சாப்பாடு நம்ம தலைமுறை ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை அப்புறம் அந்த சாப்பாடை சாப்பிடுவாங்களா? அதே பெரிய விஷயம். இப்ப இருக்கிறது பூராமே பூராமே எல்லாமே ஆர்கானிக் இதுல கொண்டு வந்தாங்க. ஏன் நார்மலா வந்து இப்ப நம்ம சாப்பிடுறது நம்ம சாப்பிடுறது நான் முன்னாடி சாப்பிடுறது சாப்பாடு வேற, இப்ப சாப்பிடுற சாப்பாடு வேற.
எங்க ஒரு சின்ன பூச்சி வந்தாலே அதுக்கு ஒரு மருந்து எடுத்தோடனே மருந்து அடிக்க.
அது மருந்து வாழை
நம்ம ஆதி கால ஆதி காலத்துல இருந்து எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கணே, நம்ம போடுற ஒரே உரம் என்ன வரும் தெரியுங்களா? மாட்டோட மாட்டு எருவு,
மாட்டு எருவு, மாட்டு எருவு தான் இயற்கையான உரம்.
இயற்கையான உரம்.
இப்ப என்ன செய்யறாங்க, பூராமே அதுக்கு தகுந்த பூராமே ஆர்கானிக் முறையில கொண்டு வந்தாங்க. அதாவது கெமிக்கல் மூலியமா வந்துருச்சு. இதான் அது. நம்ம இயற்கையான இதுல வந்து இப்போதைக்கு பெரும்பாலும் மக்கள் யூஸ் பண்றது கிடையாது. அதுதான் காரணம். இப்போதைக்கு இப்ப இந்த ஒரு முந்தி வந்து மொச்சை போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அது விளைச்சல் வாரதுக்கு கிட்டத்தட்ட மாசக்கணக்காக. இப்ப வெறும் நாற்பது நாள்ல அறுவடைக்கு வந்துருது.
அறுவடைக்கு வந்தது.
அவரையும் மொச்சையும் இது ஊராமே நாற்பது நாளைக்கு எப்ப மொத முந்தி வந்து எப்படின்னா அதுக்குன்னு ஒரு மாசத்துல மட்டும் தான் அந்த மொச்சை பயிர் கிடைக்கும். இப்ப எந்த மாசம்னாலும் மொச்சை பயிர் கிடைக்கும்.
ஆமா,
அவரை பயிர் எப்பயும் கிடைக்கும், கட்டாம்பயிர் எப்பயும் கிடைக்கும். இது என்ன காரணம்னா பூராமே மாற்றம் மாறி வருது. நம்மளும் கொஞ்சம் மாற்றிக்கணும். நம்மளும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஹெல்மெட்டை போட்டு நம்ம ஊருக்கு நம்ம இது பார்க்கணும்ல, வளர்ச்சி அடைய நம்மளும் கொஞ்சம் மாற்றிக்கணும்ல. சரி.
சரி.
நட்சத்திர போராளிகளின் அறக்கட்டளை சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று தலைக்கவசம் தலைக்கவசத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். அவர் தலைக்கவசம் அணியாமல் செல்பவர் செல்பவர்களுக்கு தலைக்கவசம் அணிந்து செல்லுமாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். பெரும்பாலும் சாலை விபத்துகளில் டூ வீலர் தான் அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால் தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள் என்று விழிப்புணர்வாக பேசினோம். நன்றி, வணக்கம்.